வணக்கம். மூளை கோளாறுகளை தடுக்க உதவுற சிறந்த உணவுகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. எஞ்சான் உடம்புல தலையே பிரதானம். அந்த தலைப்புல இருக்கிற மிக முக்கியமான உறுப்பு மூளை. மூளையோட உடல்ல மற்ற உறுப்புகளோட செயல்பாடுகளை ஒருங்குபடுத்துது. மூளை வந்து முறையா செயல்படலை அப்படின்னா மற்ற உறுப்புகள் வந்து சரிவர இயங்காது. மூளை இறந்துருச்சுன்னா பிற உறுப்புகள் செயல்பட்டாலும் அந்த உடல் வந்து இயங்காது. அதனால மூளை சரியா செயல்படுறதுக்கு சரிவிகித உணவு தேவைப்படுது. சரிவிகித மற்றும் சத்தான உணவுகள் வந்து மூளைக்கு தேவைப்படும் எல்லா விதமான சத்துக்களையும் தந்து டிமென்ஷியா, பார்க்கிஸ் பார்க்கின்சன் நோய் மற்றும் அல்சைமர் நோய் போன்ற நோய்கள் ஏற்படாம தடுக்குது. இதன் காரணமா மூளை வலுவடைஞ்சு நம்மளுடைய அறிவாற்றலையும் மேம்படுத்துது. நம்முடைய மனநிலை, கற்றுக்கும் போற செயல்திறனையும் நினைவாற்றல் இதெல்லாம் நம்ம நம்ம சாப்பிட்ற உணவுகளால பாதிக்கப்படுது. நம்ம மூளையோட செயல்திறனும் சுகாதாரத்தை அதிகரிக்க சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து மிகவும் அவசியமானதா இருக்குது. அதனால நம்ம மூளைக்கு மிகவும் உகந்த சில சிறந்த உணவுகளை உங்களுடன் பகிர்ந்துக்கிறோம். வாங்க பார்க்கலாம். கிரீன் டீ. கிரீன் டீல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடல்ல இருக்கிற கழிவுகளை அகற்ற உதவி செய்யுது. கிரீன் டீல இருக்கிற பாலிபினால்கள் மூளையில புரத கட்டமைப்பு உருவாத தடுக்குது. இதன் காரணமாக தான் டிமென்ஷியா நோயோட அபாயமும் நமக்கு குறையுது. பாலிபினால்கள் நினைவாற்றல் மற்றும் மூளையோட இணைப்புகளை அதிகரிக்க செய்யுது. கீரை. கீரையில வந்து பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதுனால இது மூளைக்கு உகந்த சிறந்த உணவுகள்ல ஒன்றா கருதப்படுது. பொட்டாசியம் வந்து மூளையோட மின்னணு கடத்தும் ஆற்றலை பராமரிக்க உதவுது. இது மூளையோட செல்கள் சேதம் அடையிறதை தடுக்கிறது மட்டும் இல்லாம டிமென்ஷியா நோயோட ஆபத்தையும் குறைக்குது. ஆப்பிள். ஆப்பிள்ல பிளேவனாய்டுகள் அப்படிங்கிற ஒரு நறுமண பொருள் இருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக மா பயன்படுது. இதோட பார்க்கின்சன் மற்றும் அல்சைமர் நோய் வந்து நரம்பு மண்டல நோயாளிக்கு எதிராக மூளையை பாதுகாக்குது. ஆப்பிள் வந்து நரம்பு செல்கள் சேதமடையாம பாதுகாக்குது. இது நுரையீரல் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் ஆபத்தையும் குறைக்குது. அவகோடா. அவகோடால இருக்கிற கனிமங்கள் வந்து ரத்தத்துல ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறத ஊக்குவிக்குது. அதோட இல்லாம அவகோடாவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடல்ல இருக்கிற கழிவுகளால ஏற்படுற ஆக்சிஜனேற்ற விஷத்தன்மையை, அழுத்தம் மற்றும் செலு செல்கள்ல ஏற்படுற வீக்கம் போன்றவற்றை தடுக்குது.
மஞ்சள். மஞ்சள்ல காணப்படுற குக்குமின் வந்து ஒரு இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட். இதோடைய வீக்கத்தை குறைக்கும் பண்பானது மூளையில இருக்கிற ஏற்படுற காயங்களை குணப்படுத்தி புலனுணர்வு பலவீனத்தை சரிகட்ட உதவி செய்யுது. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.